வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இப்போது போன வீடியோவில் நம்ம Nifty பார்த்தோம். வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆனதை நம்ம அனலைஸ் பண்ணோம் இல்லைங்களா? அங்கே நம்ம போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த ஏரியா வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக போட்டிருந்தோம். சரிங்களா? இந்த ஏரியா வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக போட்டிருந்தோம். அதாவது வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆன ஏரியா. நம்ம இப்போ எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது? இந்த ஏரியாவில் க்ளோஸ் ஆகிருக்குது மார்க்கெட்டு. அதனால் என்ன பண்ணியதுன்னா இது சப்போர்ட் ஆகும், இது ரெசிஸ்டன்ஸ் ஆகும் நம்ம ட்ராக் பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கேப் அப். கேப் அப்னா எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்னு பாருங்கள். அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இந்த ஆல்ரெடி நேற்று பேசியிருந்தோம் பழைய வீடியோவில். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் தான், ரெசிஸ்டன்ஸ் தான், அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு பேசியிருந்தோம். கரெக்டுங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் கிடைச்ச மாதிரி மல்டிபிளான கனெக்ஷன் வந்து அதில் இல்லை, அதனால் அப்படி சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிக்குது மார்க்கெட்டு ஓப்பன் ஆகும்போது அதை கிராஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டான். சரிங்களா? இப்போ அதை கிராஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு நல்லா புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்க வேண்டியதை நம்ம. அப்போ என்ன பண்ணியிருக்குது, பெருசாக மேலே போல் மார்க்கெட்டு அப்படியே அரைச்சிட்டு ஒரு ஃபஸ்ட் மூமெண்ட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் கொடுத்த மூமெண்ட்டை கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டான். கரெக்டுங்களா? இதை வந்து நம்ம 1 ஹவரில் பார்த்துருக்கோம். அப்போ இது விட்டாச்சுன்னா அடுத்த லெவல் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த லெவல் வரைக்கும் வரணும். அடுத்த ரெசிஸ்டன்ஸ்னே இந்த லெவல். சரிங்களா? எந்த எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட் அப்படியே கனெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பாயிண்ட் என்ன இண்டிகேட் பண்ணுது? கீழே இறங்கி மேலே போய் கீழே வந்திருக்குது. அதே மாதிரி மேலே அதே இடத்து போய் டச் பண்ணிவிட்டு கீழே வந்திருக்குது. அப்போ இது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஏரியா தான். அதனால தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம போட்டு வச்சுருக்கோம். பட் மார்க்கெட் இங்கே இன்றைக்கி வரல, நாளைக்கு மேபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சுனாலும் டக்குன்னு மேலே வரலாம். ஏன்னா இது விட்டாச்சுன்னா இடையில வந்து எந்த இதுவுமே இல்லை, ஒரே ஃபோர்ஸாக கீழே இறங்கி இருக்குது. அப்போ போகிறதும் அதே மாதிரி மேலே தான் போகணும் இங்கே. சரிங்களா? ஆனால் மேலே எப்படி வந்திருக்கு? வந்து கீழே இறங்கி மறுபடியும் கீழே போய் இப்படி வந்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிது. கரெக்டுங்களா? அப்போ இதுவும் அதே வேகம் இருக்குதுன்னு தான் சொல்ல வரேன் நான். இதே வேகம் இருக்குது, இன்னும் மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இந்த இடத்துல போய் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அங்கேயும் போகலாம். சரிங்களா? அப்படி சப்போஸ் கீழே வந்தோன்னா அகெயின் வந்து இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இந்த சப்போர்ட் உடச்சான்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் இந்த சப்போர்ட் வரைக்கும் வந்துடுவான். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிஸ்டன்ஸாக இருந்தது சப்போர்ட்டாக மாற்ற போகிறோம். மாறிக்கு சப்போர்ட்டாக மாறிக்கும் இல்லையா? ப்ரைஸ் எங்கே இருக்குதோ அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் சப்போர்ட்டு, மேலே இருக்கிறதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ். அப்போ இது சேஞ்ச் ஆகிக்கும் ஆட்டோமேட்டிக். இது 1 மினிட்ல 5 மினிட்ல பாருங்கள்.
என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1 மினிட்ல பார்க்கும்போது, 1 ஹவரில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிச்சு, அவ்வளோதான். கீழே இறங்காது மார்க்கெட்டு, மேலே தான் போகுது அப்படின்னு இண்டிகேட் பண்ணிச்சு. ஏன்னா இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே மூவ் ஆனங்காட்டி இது வந்து ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகுது. இப்போ கரெக்டாக அந்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து லெவல் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. அப்போ அடுத்தது இதுலேருந்து மேலே தான் போகுது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இதே 5 மினிட்ஸில் பாருங்க, இன்றைக்கி ட்ரேடிங்க்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? இந்த 1 ஹவர் சப்போர்ட் ஒன்று போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த லெவல் ஓப்பன் ஆனது ஃபஸ்ட்டு கேனில் அந்த லெவலுக்கு மேலே போயிட்டான். அப்போது ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே கூட நம்ம பையிங்க்கு மூவ் பண்ணியிருக்கலாம், பையிங்க்கு மூவ் பண்ணியிருக்கலாம். இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்படியே மேலே போயிடுச்சு மார்க்கெட்டு. கரெக்டுங்களா? பையிங்க்கு மூவ் பண்ணியிருந்தா பெரிய லெவலில் போகல, ஆனால் ஒரு 10-20 பாயிண்ட் சாதாரணமாக கொடுத்துருக்கும். 10-20 பாயிண்டெல்லாம் சாதாரணமாக நம்மளுக்கு இந்த இடத்துல கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து போனது அப்படியே மேலே போய் கீழே வந்து எப்படி போயிருக்குதுன்னு பாருங்கள். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லோ உடைக்காமல் போயிருக்குது, அதை தான் நான் சொல்ல வர்றேன். சரிங்களா? இந்த லோ, அடுத்தது இந்த லோ பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ சப்போர்ட் எடுத்திருக்கான்னு பாருங்கள். எகைன் அந்த ஐ மட்டும் பாருங்கள், அப்படியே லைட்டாக உடச்சி உடச்சி விட்டு போயிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக சன்னமாக ஐ மேலே வச்சுட்டு போயிட்டுருக்கேன். கடைசியாக வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு மேலே ஒரு புல் பேக் கொடுத்து போட்டு மார்க்கெட் வந்து அப்படியே முடிஞ்சிருக்குது. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை பார்க்கும்போது சப்போர்ட்டுக்கு மேலே தான் ரன் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட்டில் பைக் போகிற தாராளமாக போகலாம், யோசனையே பண்ண வேண்டியதில் போனோம்னா இது எப்படி போகுது பெருசாக எதிர்பார்க்க முடியுமானா பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ஒரு 20-25 பாயிண்ட் கிடச்சிருக்கு அப்படி, அதில் மாற்றம் இருக்காது. கடைசியாக கொஞ்சம் கூடுதலாகவே கிடச்சிருக்கும். ஆனால் அவ்வளோ நேரம் நம்ம இவ்வளவு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போது இங்கே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வெளியே வந்திருப்போம். ஆனால் பைப் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே பண்ணியிருப்போம், எங்காச்சும் பண்ணியிருக்கணும். சரிங்களா? கால் ஆப்ஷன் அல்லது ஃப்யூச்சரில் போயிருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து Nifty ஃப்யூச்சரில் நடந்தது. இதே வந்து ஸ்பாட் டைம் கூட சப்போர்ட்டுக்கு வச்சு தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம். வெறும் ஃப்யூச்சரை மட்டும் வச்சு பண்ண மாட்டோம், ஸ்பாட் டைம் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோ. ஸ்பாட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் டைம் பார்ப்போம். ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர், இது 1 ஹவர் போட்டுப்போம். ஸ்பாட்டில் என்ன நடந்திருக்கு தெரிஞ்சுதுங்களா? ஸ்பாட்டில் அந்த ரேஞ்சுக்கு போய் தான் முடிச்சிருக்கான். செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தது, இந்த நாம சப்போர்ட்னு சொல்லியிருந்தோம். அதை பிரேக் பண்ணிட்டு போனவன் ஃபர்ஸ்ட் இந்த லெவல் அப்படின்னா இன்றைக்கி ஓப்பன் பாருங்க, இந்த லெவலில் தான் ஆயிருக்கான், இந்த லெவலில் தான் எடுத்திருக்கான். இது ரெசிஸ்டன்ஸாக இருந்த ஏரியா. நம்ம முன்னாடி வந்து நேற்று வந்து இது ரெசிஸ்டன்ஸாக தான் நம்ம வச்சுருந்துருப்போம். இந்த பாயிண்ட்டை நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸாக தான் க்ரியேட் ஆயிருந்திருக்கும். சரிங்களா? 1 ஹவர் ரெசிஸ்டன்ஸாக தான் இருந்திருக்கும். காலையில் மார்க்கெட்டிங் ஓப்பன் ஆக முடிவு பண்ணணும். இதை எப்படி முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து நம்ம ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் 1 ஹவர் சப்போர்ட்டாக மாற்றிட்டோம். ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்லேயே நம்மளுக்கு பார்த்து ஒரு ஐடென்டிஃபை ஆகிருக்கும். Pre open market NSE India. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து SGX Nifty, அதாவது கிஃப்ட் நிஃப்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிங்கப்பூர் நிஃப்டி, அந்த நிஃப்டி ஃபாலோ பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையிலேயே நல்ல பாசிட்டிவ்ல மார்க்கெட் ஓப்பன் ஆகிறான் அப்படின்னு அதை இண்டிகேட் பண்ணிட்டு தான் இருந்தது. மார்க்கெட் டேட்டாவில் போய் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் கொடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும் எத்தனை பாயிண்டில் ஓப்பன் ஆனா அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். காலையில் பாருங்கள், 89 பாயிண்ட்டு பாசிட்டிவ். இது எத்தனை மணிக்கு தெரிஞ்சிருக்கு? 9:07க்கே நம்ம ஃபைனல் பண்ணியிருப்போம் மார்க்கெட்டை வந்து 89 பாயிண்ட் பாசிட்டிவ் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணியிருப்போம்? இதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேடை நம்ம கட்ட வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 89 பாயிண்ட் பாசிட்டிவ்னா நேற்று க்ளோஸ் ஆன பிளேஸ் இது 25,963. சரிங்களா? இதோ இந்த பாயிண்ட்டு தான் நேற்று க்ளோஸ் ஆன பாயிண்ட் 25,960 60 59 60ன்னு வச்சுக்கல. இங்கிருந்து 89 90 பாயிண்ட்னு போட்டிங்கன்னா 26,040 சம்திங். அது பாருங்கள், ஓப்பன் ஆன ஸ்பாட்டில் மேலே இழுத்துட்டு போயிருக்கான். கரெக்டுங்களா? அப்போது நம்ம இந்த லைனை நம்ம போட்டு வச்சிருந்தோம்னாவே நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதாவது ஃப்யூச்சர் சப்போர்ட் ரெண்டையும் ஃபாலோ பண்ணும்போது மார்க்கெட் ஓப்பன் ஆகிறது இந்த ரேஞ்சு அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அடுத்தது இதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேடை செட் பண்ணணும். நம்ம 26.50 26.40 ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னால் அப்போ நம்ம 26,050 கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் அந்த மாதிரி ரெண்டையும் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆட் ஆன் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சிருந்தோம்னா இது நம்ம இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி நிறையா இருக்குது. சரிங்களா? இது என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். 5 மினிட்ஸில் 1 ஹவர் 5 மினிட்ஸ்க்கு வந்து பார்ப்போம். 5 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஃப்யூச்சரில் வந்து இங்கிருந்து புறப்பட்டான். அதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸில் சப்போர்ட் ஏரியாவில் இருந்தால் இங்கிருந்து 5 மினிட்ஸ் கேண்டில் முடிச்சிருந்தான். இது 5 மினிட்ஸ்லேயே மேலே போய் முடிச்சிருக்கான். சரிங்களா? அப்போது ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டு. இப்போ நம்மளுக்கு பார்த்தாவே இந்த இடத்துல தெரியும் இல்லைங்களா? ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்போம்? நேற்றே வந்து ஒரு சப்போர்ட்லேருந்து அழகாக முந்தா நாளே வந்து நல்லா மேலே வந்துட்டா, அடுத்த நாள் நல்லா மேலே வந்து முடிச்சிருக்கா. ஏன்னா இங்கே கீழே வரல, ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்லேயே போயிட்டுருக்கா. அப்படிங்கும்போது இங்கேயும் ஆட்டோமேட்டிக்காக புல்லிஷ் ட்ரெண்டு தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். அப்புறம் இங்கே ஓப்பன் ஆனோன்னு என்ன, நம்மளுக்கு ஒன்று ஃப்யூச்சரையும் சப்போர்ட் எடுத்திருக்கோம். ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்தால் கிளம்பி இருக்குது, ஒரு சப்போர்ட்டில் ரெசிஸ்டன்ஸாக சப்போர்ட்டாக கிளம்பி இருக்குது. அதே மாதிரி நிஃப்டியோட ஸ்பாட்டும் அதே மாதிரி தான் கிளம்பி இருக்குது. இங்கேருந்து போனது அடுத்த லெவல் இது வரைக்கும் கரெக்டாக ரெசிஸ்டன்ஸுக்குள்ளே போய் நின்னுட்டான் பாருங்கள். ரெசிஸ்டன்ஸ் என்ன ரெசிஸ்டன்ஸ் போட்டு வச்சு நாம 1 ஹவருக்காக ரெசிஸ்டன்ஸை செட் பண்ணோம். கரெக்டுங்களா? இது வந்து ஃப்யூச்சர்லேயும் நம்ம போட்டோம். ஃப்யூச்சரில் வந்து இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் வந்து ஸ்பாட்டில் ஈக்குவலாக வந்து டச் பண்ணிட்டான், இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்துட்டான். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்யூச்சருக்குமே இதுக்குமே Nifty future இது பாருங்கள். இந்த ரேஞ்சை தொடணும்னா அவனுக்கு இன்னும் மேலே வரணும். கரெக்டுங்களா? இவ்வளோ தூரம் மேலே வரணும். அப்போ தான் வந்து ஃப்யூச்சர் வந்து இந்த இடத்துல தொட முடியும். ஆனால் ஸ்பாட் வந்து இந்த ரேஞ்சை தாண்டினோடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த இன்னும் நியர்பை இருந்தான் அப்போ வந்து ஈஸியாக வந்து அவன் கிராஸ் பண்ணி நிற்கிறான் உள்ள. அப்போ நம்ம ரெண்டையுமே ஃபாலோ பண்ணோம்னா, அதாவது ட்ரேடு பண்ணுறது முடிவு பண்ணும்போது இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பழகணும். ஃப்யூச்சரு ஸ்பாட்டு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம்னா தான் நம்மளால் கரெக்டாக ட்ரேட் பண்ண முடியும். அதை ஒன்றை வச்சு பண்ணலாம்னா சரியாக இருக்குமானா சரியாக இருக்காது. ஃப்யூச்சர்லேயே எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிருக்கும் போது உங்களுக்கு ஃப்யூச்சரே வந்து அழகாக ஒரு சப்போர்ட்லேருந்து தான் கிளம்பி போனான். கரெக்டுங்களா? சப்போர்ட்லேருந்து கிளம்பி போகிறாங்க போது பை பண்ணக்கூடிய பிளேஸ் தான் இதே, பையிங் பிளேஸ் தான். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சப்போர்ட்லேருந்து கிளம்புனா பை தான் பண்ணுவோம். மேலேருந்து கீழே வந்து சப்போர்ட் எடுத்தாலும் பைக் தான் ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி இவன் வந்து அப் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்கிற மார்க்கெட்டுக்கு இடையே ஸ்டார்ட் ஆனதே வந்து ஒரு சப்போர்ட் ஏரியாவில். அப்போ அழகாக பைக் போயிருப்போம். அதே மாதிரி தான் ஃப்யூச்சர்லேயும் பார்க்கும்போது, சாரி ஸ்பாட்லேயும் பைக்கு மேலே மூவ் ஆகிட்டு இருக்கான். அப்போது நம்ம ரெண்டையுமே ஒரு டபுள் சார்ட்டாக வச்சிருந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்யூச்சர் ஸ்பாட் ரெண்டையும் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் அது எளிமையாக பார்த்துக்க முடியும். டபுள் சார்ட் வந்து ஒட்டுக்கு ஒரே மாதிரி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் வைக்க முடியாது. அது ஒன்று பார்க்க வேண்டியது இருக்குது. இது வந்து நான் பெய்டு வெர்ஷனில் இருக்கிறதுனால பார்க்க முடியும். பட் நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்னொரு விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம். ஒரே டபுள் விண்டோவாக கொண்டு வராமல் சிங்கிள் சிங்கிள் விண்டோவாக கூட கொண்டு வந்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? அப்படி கொண்டு வந்தாலே இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோதாங்க. இப்போது நம்மளுக்கு ஃப்யூச்சரில் போய் டச் பண்ணலாம், நான் ஸ்பாட்டில் போய் டச் பண்ணிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா? அப்போ ஏன் மார்க்கெட் அந்த இடத்துல நிற்கிறேன்னா ஸ்பாட்டில் போய் டச் பண்ணியாச்சு, இந்த ரேஞ்சை டச் பண்ணிட்டா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாக்குள்ளே போயிட்டா அப்போது மார்க்கெட் வந்து ஸ்லோவாயிட்டா. இதுதான் கான்செப்ட். சரிங்களா? அது பாருங்க, எங்கே சப்போர்ட் தெரிஞ்சுங்களா? முன்னாடி இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா அது. அந்த ஏரியாக்குள்ளே போய் நின்றுட்டுருக்கான். கீழே கிளம்புனது ஒரு ஸ்பாட்டில். சரிங்களா? இப்போது இதே ஆப்ஷனில் என்ன நடந்திருக்கும்? ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பை பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே என்ன நடந்திருக்கு பாசிபிலிட்டி இருக்குது. 26,050 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் Nifty ஸ்டார்ட் ஆச்சு. சரிங்களா? இதோ 26,050 இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது நம்ம ஆப்ஷனில் வந்து கரெக்டாக இந்த மணி ஆப்ஷனையுமே கால் ஆப்ஷனும் கையில் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்துருந்தீங்கன்னா இது என்னது? 25,750, 2650 call option. இந்த ஆப்ஷன் இது பாருங்க, இது காலையில் நான் போட்டு வச்ச லைன் தான். இதுதான் நான் இன்னைக்கு ட்ரேடும் பண்ணினேன். இது பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இதில் இதுக்கு ரெசிஸ்டன்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்றா நம்ம இதெல்லாம் சார்ட்டை பெருசாக பார்க்க வேண்டாம். நம்ம ஃபியூச்சர் ஸ்பாட்டை மட்டும் பார்த்த போது மெயினாக ஃபியூச்சர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதும். கூட ஸ்பாட்டை வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான் வச்சுக்க போகிறோம். ஆப்ஷன் சார்ட்டை வியூ பண்ணணும்னா வேண்டியதில்லை. நான் ஆனால் இது எதுக்காக இது போட்டு வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் சார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் இருக்கான். இது விட்டா தான் இங்கேருந்து கேப்பில் கீழே விழுந்து இங்கேருந்து அப்படியே கீழே இறங்கியிருக்கா மார்க்கெட்டு. அதே இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலை நான் இங்கே போட்டிருக்கேன். அப்போ காலையில் என்ன கேட்டிங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் பண்ண மேலே வந்தான் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த இடத்துல பெருசாக ட்ரேட் பண்ணியிருக்க முடியாமன்னா இந்த லெவலில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவான்னு தெரியும். கரெக்டாக அந்த லெவலில் ஸ்ட்ரகிள் ஆயிருக்கேன் பாருங்க. கரெக்டுங்களா? நான் இன்றைக்கி என்ன பண்ணேன்னா இந்த இடத்துல தான் பர்ச்சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட இந்த லைனை போய் தொடும்போது எக்ஸிட் ஆகிட்டு வெளியே வந்தேன். பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பெரிய பாயிண்ட்டாக கிடச்சுன்னா அப்படியெல்லாம் இல்லை. ஒரு 103 ரூபாய்க்கு நம்ம சம்திங் வாங்கினேன். 120க்கு வெளியே வந்துட்டேன் நான். 120 இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இங்கேயே வெளியே வந்துட்டேன். இப்போ 14 பாயிண்ட் தண்ணிக்கு. அப்புறம் அதுக்கு பின்னாடி பெருசாக மூவ்மெண்ட் இல்லையே, எதிர்பார்க்க முடியல. பிடிச்சிருந்தா இங்கே பிடிச்சிருக்கோம், இங்கே அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியுமானா சிரமமாக இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ இதை பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ல ஸ்பாட்டில் ஃபியூச்சரில் ரன்லேயும் மேலே எகிரி ஓடிட்டான். அப்போ இது பிடிச்சிருக்க முடியுமானா கொஞ்சம் சிரமம் தான் இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல பார்த்துட்டுனா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ காலையிலேயே ட்ரேட் பண்ணுறதுக்கு செட்டப் எடுத்து வைக்கும்போது ரெண்டு சார்ட்டையும் எடுத்து வச்சுக்குவேன். ஒன்று ஆப்ஷனில் கால் ஆப்ஷன் ஒன்று, புட் ஆப்ஷன் ஒன்று. சரிங்களா? இதுக்கு வந்து புட் ஆப்ஷன் வச்சுருப்பேன். புட் ஆப்ஷன் 25,050. நேற்று க்ளோஸ் ஆனதில் எப்படி விழுந்துருக்கேன் பாருங்க. நான் ரெண்டுக்குமே ஒரு லைன் போட்டு வச்சுருந்துருப்பேன். அது ஏற்கனவே நேற்றுடைய லோவை வேறு 1 ஹவரில் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் தெரியும். இது வந்து புட் ஆப்ஷன் 26.50 ஓப்பன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் கீழே விழுந்துட்டான். அந்த லோவை உடச்சிட்டு கீழே விழுந்தாச்சு. சரிங்களா? இப்போ 5 மினிட்ஸ்லேயே விழுகும்போது ஆட்டோமேட்டிக் கண்டினியூ கீழே தான். அதே மாதிரி ஆப்ஷன் இங்கே கால் ஆப்ஷனை செக் பண்ணிட்டீங்கனாலும் அப்படி தான் இருக்கும். 1 ஹவரில் போட்டு செக் பண்ணிங்கன்னா 1 ஹவரில் பாருங்க, நம்ம இப்போ பார்த்தோம் இந்த லெவல் சொல்லி, சரிங்களா? இந்த லெவல்னு பார்த்தோம். அதே மாதிரி இவனுக்கு 1 ஹவர் வந்து இது உடச்சிட்டு கீழே வந்துட்டான். அப்போ நம்மளுக்கு இங்கே போனால் ஃபர்ஸ்ட் லெவல் இந்த லெவல் தொடுவான். இதுதான் கான்செப்ட், வேறு எதுவும் இல்லைங்க. இப்போ இங்கே எங்கே வச்சு பிடிச்சிருந்தாலும் ஓகே, அது எங்கே வேணாலும் பிடிச்சிருக்க முடியும். ஆனால் பிடிச்சிருக்க முடியுமா அப்படின்னா தெரியல, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். 3 மினிட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா சான்ஸ் கொடுத்துருக்கா, அதான் ஒரு 10-20 பாயிண்ட் தான் இங்கே சான்ஸு. அதுக்கு மேலே இங்கே நம்ம பிடிச்சிருக்க பாசிபிலிட்டி இல்லை. மார்க்கெட்டை தான் அரைக்க ஆரம்பிச்சிட்டான் இல்லைங்களா? ஆனால் நீங்கள் இங்கே எங்காச்சும் வாங்கியிருந்தீங்கனாலும் ஹோல்ட் பண்ணி கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க, இங்கேருந்து அவன் லோவையும் உடைக்கல பாருங்க. இந்த லோவை எந்த இடத்துல வாங்கியிருந்தாலும் லோவை உடைக்கல. நான் வந்து இப்படி வாங்கி போட்டு தான் மேலே போயிட்டு கீழே வந்து மறுபடியும் மேலே போகும்போது இந்த இடத்துல தான் வெளியே வந்தேன் நான். காரணம் இங்கே வாங்கினது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இவனுக்கு மூவ்மெண்ட் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இந்த லெவல் போய் உட்கார ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுது. அடுத்தது இதில் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்திருக்கு உங்களுக்கு. ஒன்றும் பெரிய மூவ்மெண்ட்டு கொடுக்கல. அவன் போனவன் தான் அதுக்கு பின்னாடி இப்படியே போக ஆரம்பித்த பின்னாடி இது கதையாகாதுன்னு வெளியே வந்தது தான். ஆனால் இவன் வந்து அப்படியே கிராஸாக மேலே போயிருக்கான். ஒரு ட்ரெண்ட் லைனாக போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்குது. அந்த லைனையவே தொட்டு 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 மேலே போயிருக்கான். ஆப்ஷனில் எப்படி இருந்தது? ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே இடத்துல ஒரே ஒரு லோவை மட்டும் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தான் ஆப்ஷனில். இவ்வாறு இங்கேருந்து அப்படி ஈக்குவல் லோ. ஏன்னா ப்ரீமியம் கரைய ஆரம்பிக்கும்ல, அது மேலே போக போக மார்க்கெட்டை அரைக்க ஆரம்பிச்சுன்னா கன்சல்டேஷன் ஆனான்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரீமியம் கரைய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுதான் அங்கே நடந்திருக்குது. அப்போது நம்ம ட்ரேட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த ஏரியாவில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்க்கணுங்க. ப்ரீ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரீ மார்க்கெட் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஓப்பன் 9:15 ஆகுதுன்னா 9:07க்கு 9:08க்கு ப்ரீ மார்க்கெட் ஃபைனல் ஆயிருக்கும். இப்போ அந்த இடத்துல போய் நம்ம கரெக்டாக என்ன ப்ரைஸில் க்ளோஸ் ஆகிருக்குதுன்னு பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் சப்போர்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகுதா, ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே ஓப்பன் ஆகுதா, இல்லை அந்த ஜோனுக்குள்ளேயே ஓப்பன் ஆகுதா, நேற்று க்ளோஸ் ஆன இடத்துல ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துட்டோம்னா இப்போ நம்ம பை பண்ணுறதா செல் பண்ணுறதுனா நம்ம இங்கே முடிவு பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துடும். ஒரு ட்ரேட் எடுக்கிறது முடிவு பண்ணிட்டோம்னா பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கணும். செட் பண்ணி வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரொம்ப நேரமெல்லாம் வேண்டாம், சும்மா ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் அரை மணி நேரம் இருந்தால் போதும், நம்ம ட்ரேடை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டே இருக்கலாம். கசகசன்னு நினச்சப்பெல்லாம் ட்ரேடு போகணும், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறப்பெல்லாம் போகணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல போய் செல் ரெசிஸ்டன்ஸுக்குள்ளே போயிட்டு அப்படிங்கும்போது இங்கே செல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணால் சரியா?
ராங். சரிங்களா? ஏன்னா ட்ரெண்டு பை ட்ரெண்டில் இருக்குது. இங்கே போய் ரெசிஸ்டன்ஸ்குள்ளே போகணும்னு நம்ம செல் பண்ணாலும் நினச்சாலும் ரொம்ப தப்பாக போயிடும். என்ன ட்ரெண்டில் போகுதோ அது கூட ட்ராவல் பண்ணி பழகிக்கணும். பை ட்ரெண்ட்னா பை, செல்னா செல். டவுன் ட்ரெண்டில் போயிட்டு இருந்தால் செல்லுக்கு மட்டுமே மூவ் பண்ணலாம். இந்த மாதிரி அப் ட்ரெண்டில் போகும்போது பைக்கு மூவ் பண்ணலாம். ட்ரெண்டு கொஞ்சம் மாறுற மாதிரி தெரிஞ்சு இந்த ரேஞ்சில் போயிட்டு திரும்பான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த செட்டப்பெல்லாம் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு என்ன நடக்குதுன்னு தெரியணும். எங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, நேற்று எங்கே க்ளோஸ் ஆச்சு, இங்கே எங்கே இன்றைக்கி எங்கே ஓப்பன் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேடை வந்து செட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா கீழே கொண்டு வந்திருக்கான். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனில் அழகாக கீழே எப்படி வந்திருக்கான்னு பாருங்கள். கால் ஆப்ஷன் அப்படி போயிருக்கானான்னு கவனிச்சு பாருங்க. ஏன்னா நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா காலா புட் ஆப்ஷனில் அப்படியே ஸ்லைடாக கீழே இறங்கிட்டு வந்திருக்கான். இதில் பாருங்கள் அப்படியே ஈக்குவலாக நின்றுருக்கான். கரெக்டுங்களா? அப்போ கால் ஆப்ஷன் வந்து இது இறங்கும் போது அது ஏறி இருக்கணும் இல்லையா? பெருசாக எங்கேயுமே ஏறல. காரணம் என்ன கேட்டிங்கன்னா நாளைக்கு எக்ஸ்பீரிங்கனால பிரீமியத்தை கரைக்க ஆரம்பிச்சிட்டான். ஹையஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 35 தான் போயிருக்க மாட்டிருக்கு. இந்த ப்ரீமியம் கரையிறது வந்து ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ஆப்ஷனை பற்றி ஏதோ ஒரு கிளாஸ் எடுப்போம், ஒரு வீடியோ போடலாம், பார்ப்போங்க. பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு ஏதாச்சும் இதில் உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாச்சும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். சரிங்களா? கமெண்ட் போட்டிங்கன்னா நான் அதுக்கு வந்து அது என்ன டவுட்டு என்னங்கிறது போட்டு கமெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? இது இப்படியே ஃபாலோ பண்ணி பழங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மார்க்கெட்டில் இதுதான், இது நான் பிடிச்சி பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது ஸ்பாட்டு, ஃப்யூச்சர் அண்டு ஆப்ஷனில் ரெண்டையும் செக் பண்ணி வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ மெயினாக நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து ஃப்யூச்சர் வச்சு தான் பண்ண போகிறோம். கூட சப்போர்ட்டுக்கு ஸ்பாட்டை வச்சுக்க போகிறோம். அந்த சார்ட்டை வந்து நம்ம ஒவ்வொரு விண்டோவை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 விண்டோ 3 விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஃப்ரீ வெர்ஷன்லேயே வந்து 2-3 விண்டோவெல்லாம் ட்ரேடிங் வியூவில் ஓப்பன் பண்ணிக்கலாம். 4 விண்டோ 5 விண்டோவெல்லாம். இந்த டபுள் விண்டோவை பார்க்குறது மட்டும்தான் ஃப்ரீ வெர்ஷனில் பார்க்க முடியாது. அதே வந்து பெய்டு வெர்ஷனில் பார்க்கலாம். பெய்டு வெர்ஷனெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லைங்க, இதே போதும், ஃப்ரீ வெர்ஷனே போதுமானது. அப்போ வந்து 2 விண்டோ 3 விண்டோவை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பாருங்க, இப்படி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டூப்ளிகேட்னு கேட்குது. ஒரு டூப்ளிகேட் கொடுத்தா இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்து நம்மளுக்கு எது சௌகரியமோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. கரெக்டாக பார்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன முடிவு பண்ணுறோமோ அதுதான். நாம் ட்ரேடு பண்ணுறதை ப்ராப்பராக பண்ணி பழகணும். ஒரு சப்போர்ட்டில் பை பண்ணணும், ஒரு ரெசிஸ்டன்ஸில் செல் பண்ணணும். இந்த பழக்கத்தை கொண்டு வந்தோம்னா ஈஸியாக போயிடும். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும், ஒவ்வொரு வீடியோ போடும்போது வந்துடும், அதை பாருங்கள். சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அடுத்தது யாராச்சும் ட்ரேட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்டில் ஃபண்டு போட்டு கேட்டாலும் நிறைய இன்றைக்கி இருக்காங்க, நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏகப்பட்ட அமௌண்ட் விட்டுட்டு இருக்காங்க. பர்டிகுலராக யாரையும் சொல்ல முடியல. பட் வந்து கொஞ்சம் அதில் சேஃபாக இருந்துக்க. யார் கேட்டாலும் அக்கௌண்ட்டு கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கற்றுட்டு ட்ரேட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் இப்போ ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கேன், ஒவ்வொரு வீடியோ உள்ளே போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எல்லா வீடியோலையும் ஒவ்வொரு வகையான மெசேஜ் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதனால் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஏன்னா இடையில நான் ஒரு சின்ன சின்ன கண்டென்ட் சொல்லிகிட்டே தான் இருந்திருப்பேன். இப்போ அதெல்லாம் மிஸ் ஆயிட வேண்டாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் கரெக்டாக ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரைகிறது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பற்றி உள்ள நீட்டாக சொல்லியிருப்பேன், அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.